வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் கண்டன போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் அமைதியை சீர்குலைக்கும் நோக்கில் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி இயக்கங்கள் மத கலவரத்தை தூண்டி சட்ட ஒழுங்கை சீர்குலைக்க நினைப்பதை கண்டித்து இந்த கண்டன போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நமது திராவிட இயக்கத்தின் நிறுவனத் தலைவர் திருமதி ஓவியம் ரஞ்சன் அவர்கள் தலைமை வகித்தார். போராட்டத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் இயக்க நிறுவனத் தலைவர் இளைய கட்டபொம்மன், ஃபாதர் மால் எபினேசர், அன்புக்குட்டி, டாக்டர் பிரகாஷ், குகா மற்றும் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய நமது திராவிட இயக்கத்தின் நிறுவன தலைவர் திருமதி ஓவியம் ரஞ்சன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழகத்தில் உள்ள மக்கள் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் ஒற்றுமையை சீர்குலைக்க காவிகளும் சங்கிகளும் மதுரை திருப்பரங்குன்ற மலையில் முருகன் பெயரை சொல்லி தீபம் ஏற்ற முயன்றனர். பிற மதங்களுக்கு இடையே மத கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் திமுகவிற்கு அவப்பெயரை ஏற்படுத்த நினைக்கும் பாஜகவின் திட்டம் ஒருபோதும் இங்கு எடுபடாது. வடமாநிலத்தில் செய்வது போல் தமிழகத்திலும் செய்யலாம் என திட்டமிடும் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணிகளுக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சரியான பதிலை தமிழக மக்கள் தருவார்கள். காவி திட்டம் ஒருபோதும் இங்கு எடுபடாது. திராவிட கட்சிகள் தான் இங்கு ஆட்சி புரியும் என்று கூறினார். மதத்தை வைத்து அரசியல் செய்யாமல் மக்கள் மனதில் இடம் பிடித்து ஆட்சிக்கு வர வேண்டும். வடமாநிலத்தில் ஆட்சி பிடிக்க பயன்படுத்திய மதத்தை இங்கு பயன்படுத்த முடியாது என்று கூறினார்.
இந்து முன்னணியை கண்டித்து இந்த மாபெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அண்ணன் கட்டபொம்மன் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு அச்சுறுத்தல் வருது. எத்தனையோ பிரதம மந்திரிகள் ஆண்டுட்டாங்க. இந்திரா காந்தி அம்மா ஆண்டுட்டாங்க, ராஜீவ் காந்தி ஆண்டுட்டாரு, எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலான ஒரு நிலை வந்து இப்போ திடீரென்று ஆரம்பித்திருக்குது. இது வந்து திருப்பரங்குன்றத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது தொடர்ந்தால் இங்க வந்து நம்ம தமிழ்நாட்டிலயும் வந்து வட மாநிலத்துல பண்றது போல இங்கேயும் பண்ணுவாங்க. அதனால இது அறவே தமிழ்நாட்டு மக்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். எல்லோரும் ஒன்று. அதாவது நாங்க வந்து எல்லாரையும் சமமா பாக்குறோம். இந்து இந்துஸ், கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ் எல்லாரும் சமமா பாக்குறோம். இதுவரையிலும் அவங்க முஸ்லிமுக்கு தான் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து கிறிஸ்தவர்களுக்கும் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த மதவாத சக்தியை அறவே ஒழிக்க வேண்டும் என்றுதான் இந்த போராட்டம். நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்கிறது. எவ்வளவோ சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, வேலை வாய்ப்பு இல்லை, எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு பிரச்சனை. இன்னும் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை கொடுக்காம இருக்கிறாங்க. கல்வி முக்கியம். இதெல்லாம் கொடுக்காம நேரா போய் ஒரு மதவாதத்தை தூண்டி ஒரு மதத்தின் பெயரால் ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு கொண்டு இப்ப இது தேவையா நம்ம தமிழ் இந்த தமிழ்நாட்டுல அவங்க போடுற சதி திட்டம் எதுவுமே நடக்காது. எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெல்ல தெளிவா இருக்காங்க. இந்த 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 ஜனத்தை வந்து இந்த காவிய உள்ள விடக்கூடாதுன்ற தெளிவா இருக்காங்க. இந்த தேர்தல்ல இந்த காவி சங்கிகளுக்கு சரியான பதிலடி நாம தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாங்க. நல்லது. இந்த இந்த பிரச்சனையை அவங்க உண்டு பண்ணி அவங்க தலையிலே மண்ணை வாரி கொட்டாங்க. அண்ணன் கட்டபொம்மன் அண்ணன் சொன்னது போல இந்த பிரச்சனையால அவர்கள் தலையிலே மண்ணை வாரி கொட்டாங்க. எங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியா போயிடுச்சு. நாங்க எங்களை ஓட்டுக்காக கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இனிமேல் இல்லை. என்றுமே இந்த திராவிட இயக்கம் வந்து ஆண்டு கொண்டு இருக்கும். நல்லது செய்யும் இந்த இயக்கம் என்றுமே இருக்கும். நாங்க நல்லது செஞ்சுட்டு இருக்கின்ற வைத்தறிச்சல்ல தான் இதை போல ஒண்ணு ஆரம்பிச்சு மதவாத, இது மதவாத தேவையா இந்த தமிழ்நாட்டுக்கு? எல்லாரும் இது என்ன புதுசா பாக்குறாங்க எல்லாருமே. நாங்க எங்களுக்கெல்லாம் இது புதிதா இருக்கிறது. அதனால இந்த இந்த அளவே இந்த சங்கிகளை ஒழிப்போம், இந்த சங்கிகளை ஒழிப்போம், ஆர் எஸ் எஸ் ஒழிப்போம், இந்து முன்னணியை ஒழிப்போம். ஏன்னா இவங்க இருந்தா சட்ட ஒழுங்கு சீர்கெடும். ஆனா அந்த அந்த மாதிரியான சீர்கேடுகளுக்கு நாங்க வந்து இடம் கொடுக்க மாட்டோம். எங்க தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் இளைய கட்டபொம்மன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு தமிழகம் ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறது. இந்த அமைதி பூங்காவை சீர்குலைக்கும் விதமாக சில இந்துத்துவ அமைப்புகள் ஒன்று சேர்ந்து திருப்பரங்குன்றத்தில் நடத்திய ஒரு சீர்கேடான விஷயத்தை கண்டித்து இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக அந்த இந்துத்துவ இயக்கத்துக்கும் மத பிடித்த மதவாதிகளுக்கும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், தமிழகத்தில் உங்களுடைய பாட்சா எடுபடாது. இங்கே தமிழக மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக இருக்கிறோம். கலைஞர் மற்றும் பெரியாரினுடைய வழி தோன்றல்கள் நாங்கள் என்பதை இந்த போராட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் மக்களுக்கு நல்ல நல்லது செய்து அதன் மூலியமாக தமிழகத்தில் கால் பதிக்க வேண்டுமே தவிர மதத்தை பிரிவுபடுத்தி மக்களிடத்தே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி அவர்களிடத்தில் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி நீங்கள் வந்து ஆட்சிக்கு வர வேண்டும், ஒரு எம்எல்ஏவாக வர வேண்டும் என்ற ஒரு தீய நோக்கு எடுபடாது என்பதை திராவிட மாடல் அரசாங்கம் நூற்றி நாற்பத்தி நாலு தடை சட்டம் போட்டு மிகப்பெரிய கலவரத்தை தடுத்து நிப்பாட்டியது. அதற்கு முதலமைச்சருக்கு எங்களுடைய நன்றி. ஒரு உயிர் சேதமடைந்தாலும் ஒரு உயிர் காயப்பட்டிருந்தாலும் அது தமிழக அரசை சாரும். மிக லாபமாக மிக புத்திசாலித்தனமாக அந்த விஷயத்தை கையாண்டார்கள். அந்த ராம ரவிக்குமார் மற்றும் அந்த இதர இந்து அமைப்புகளை தமிழக அரசு தடை செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் நாங்கள் வைக்கிறோம். ஏனென்றால் அவர்களுடைய எண்ணம் பிரிவினவாதத்தை நோக்கி செல்கிறது. அவர்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு தீவிரவாதத்தை கையில் எடுக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு அந்த இயக்கத்தை தடை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
உடன் பொதுச் செயலாளர் ஜெயந்தி மற்றும் இயக்கத்தினர் திரளாக கலந்து கொண்டனர்.